Cancer overcome பண்ண எல்லா சர்வைவர்ஸ்க்கும் ஒரு காமன் திங் இருக்குங்க. அது ஹாஸ்பிட்டலோ ட்ரீட்மெண்ட்டோ கிடையாது, அது ஜஸ்ட் அவங்களோட மைண்ட் செட் தான். ஸோ cancer னு அவங்களுக்கு தெரிஞ்சம்போது அவங்களுக்கு பயம் வர்றது நேச்சுரல் தான். பட் அவங்க ஒரு ரெக்கவரி பாத்தில் இருக்கிறப்போ, இதை நான் ஃபேஸ் பண்ணுறேன், இதை நான் ஸ்ட்ரகிள் பண்ணுற டாக்டர் அப்படின்னு அவங்க சொல்கிறப்போ அவங்களோட பாடியில் ஃபுல் சேஞ்சஸ் கிடைக்குங்க. அந்த ஹோப் அண்ட் பிலீஃப் வந்து அவங்க மைண்ட் செட்டை மாற்றும், அவங்க பாடி கெமிஸ்ட்ரியவே மாற்றும், அவங்களோட பிரெயின் ஹார்மோன்ஸ் எல்லாமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கம்மியாகும், அவங்களோட இம்யூன் சிஸ்டம் நல்லா டெவலப் ஆகும். ஸோ நமக்கு தெரியாத இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க எந்த அளவுக்கு அவங்க மைண்ட் செட் வந்து பாசிட்டிவாக இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ சில ரிசர்ச் சொல்லுது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹாப்பியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கிற பேஷண்ட், இந்த மாதிரி பாசிட்டிவ் மைண்ட் செட்டாக இருக்கிறவங்க வந்து ட்ரீட்மெண்ட்க்கு வந்து இன்னும் ஈஸியாக ரெஸ்பாண்ட் ஆகுறாங்க, டாலரேட் ஆகுறாங்க. அண்ட் then அவங்களோட லைஃப் டைம் கூட எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஸோ ஒவ்வொரு சர்வைவர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பேக் போனாக சில சப்போர்ட் சிஸ்டம் இருக்குங்க. அது அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், இல்லை டாக்டர்ஸோ, இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இல்லை அவங்க வெல்விஷர்ஸாக கூட இருக்கலாம். ஸோ அவங்க அந்த சப்போர்ட் சிஸ்டமை யூட்டிலைஸ் பண்ணி அவங்க அதுலேருந்து எப்படி மீண்டு வராங்க அப்படிங்கிறது தாங்க முக்கியம். ஸோ நம்ம மிராக்கல்ல இந்த சைக்காலஜிக்கல் சப்போர்ட் கொடுக்குறக்காக meditation, yoga, counselling, laughter therapy இதெல்லாமே நம்ம மெடிசன்ஸ் கூட இதையும் சேர்த்து தான் வந்து அவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இது மெடிசன்ஸ்க்கு ஈக்குவலாக அவங்களுக்கு இதுவும் வந்து சப்போர்ட் கொடுக்குதுங்க. ஸோ இது வெறும் மேஜிக் இல்லைங்க, இது ஜஸ்ட் ஒரு சயின்ஸ் தான். ஒரு சர்வைவர் அப்பன்னா அவங்க பாடி ரெக்கவரி மட்டும் கிடையாது, அவங்க லைஃபே அவங்களுக்கு திருப்பி ரிட்டர்ன் கிடைக்கிது. ஸோ அதுதான் ஒரு சர்வைவருக்கான ஒரு டோட்டல் மீனிங்க. So it's not medicine alone, it's mindset that wins. Thank you.